ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ எதிர்பார்த்த ஒரு புதிய உறவு, நீ இத்தனை நாட்களாக காத்து கொண்டிருந்த உறவு உன் இல்லத்தில் நுழையும் நேரம் இது. இதுநாள் வரை நீ எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவித்திருக்கின்றாய், எத்தனையோ சோதனைகளை சந்தித்திருக்கின்றாய். ஏமாற்றங்கள், துரோகங்கள் உன்னுடைய வாழ்வில் நிலைத்திருந்தன. அவை யாவுமே இப்பொழுது கரையப் போகின்றது. எவ்வளவு கஷ்டம் வந்த போதிலும் நீ அனுதினமும் என்னிடம் வேண்டியது, நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த உறவு என்னை தேடி வர வேண்டும் என்றுதான். நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல்கள் ஏற்கப்பட்டது தங்கமே. நீ எந்த உறவிற்காக காத்து கொண்டிருந்தாயோ, எந்த உறவு உன்னுடைய அருகில் இருந்தால் உன் மனமும் நீயும் சந்தோஷம் அடைவாயோ, அதே உறவு உன் அருகில் நான் வர வைப்பேன். எவ்வளவோ சோதனைகளும் கஷ்டங்களும் தருகின்ற பொழுதும் நீ அந்த உறவை நினைத்து கொண்டிருந்தாய். அந்த உறவு உன்னிடம் வந்துவிட்டால் நான் எந்த கஷ்டத்தையும் எளிமையாக தாங்கிக் கொள்வேன் என்று என்னிடமே கூறினாய். இவ்வாறு நீ கூறுகையில் எனக்கு உன் மனம் புரியாதா? அந்த உறவு உன்னுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது என்று எனக்கு தெரியாதா? அதனால்தான் நான் அந்த உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ மகிழ்ச்சியாக இருப்பதைத்தான் நானும் பார்க்க விரும்புகின்றேன். இருந்தும் பல மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். வெளியில் நடிப்பவர்களைத்தான் உண்மையான அன்பு உள்ளவர்கள் என்று நம்பும் மனிதர்கள்தான் இவ்வுலகத்தில் அதிகமானவர்கள். ஆனால் உண்மையான பாசமும் அன்பும் இருப்பவர் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார்கள். வெளியில் தெரியும் வண்ணம் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி வேஷம் போடுபவர்களை உண்மையாக நம்புகிறார்கள். அவர்கள்தான் பாவம். அப்படி இருப்பவர்களை குறை சொல்லாதே. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு நகன்று அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. அதற்குள் உன்னிடம் அன்பு காட்ட யாரும் இல்லை என்று புலம்பாதே. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்து பார். உன் வாழ்க்கையே அழகாகும், உன் வாழ்க்கையே நிறைவடையும். வாழ்க்கையில் உன் நிம்மதி காற்றை வீசும். இதிலிருந்து நான் உனக்கு சொல்ல வருவது, நீ அனைவரின் மீதும் அன்பாக இருக்கின்றாய். ஆனால் ஒரு சில உறவே உன் மீது முழுமையான அக்கறையும் அன்பும் வைத்துள்ளார்கள். அந்த உறவை நீ இழந்துவிடக்கூடாது. போலியாக நடிப்பவர்களை உண்மை எனவும் உண்மையாக இருப்பவர்களை பொய் எனவும் சில சமயங்களில் நம்புகின்றாய். அதனால்தான் நீ அந்த நபரை இழந்தாய்.
இப்பொழுது அவர் மீண்டும் உன்னுடன் இணையப் போகின்றார். என்னுடைய ஆசீர்வாதத்தால் அவர் உன்னை வந்தடைய போகின்றார். மீண்டும் அத்தவறை புரியாமல் நீ அவருடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இதுவே இந்த அப்பாவின் ஆசை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்தது அனைத்துமே உன்னை வந்து அடையும். அதுவரை சற்று பொறுமையாக இரு. என்னை முழுமையாக நம்பி காத்திரு. உன் சந்தோஷத்திற்காக காத்திரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.